ஒரே பாலின தம்பதிகளை ஆசிர்வதிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக போப் பிரான்சிஸ் கூறியுள்ளார். அவர் கூறியிருப்பது நாட்டு மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கத்தோலிக்கர்கள் நிகழ்ச்சி நிரலில் இருக்கும் இந்த வாரம் ஒரு பெரிய கூட்டத்திற்கு முன்னதாக ஓரின சேர்க்கை குறித்த தேவாலய போதனையை உறுதிப்படுத்துமாறு தனக்கு சவால் விடுத்த ஐந்து ஓய்வு பெற்ற குருமார்களுக்கு பதிலளித்த போப் பிரான்சிஸ் கத்தோலிக்கத்தில் ஒரே பாலின தொழிற்சங்கங்களை ஆசிர்வதிப்பதற்கான வழிகள் இருப்பதாக பரிந்துரைத்துள்ளார். பிரான்சிஸ் தனது பதிலில் திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையேயான சங்கமம் என்றும் பிற வகையான தொழிற்சங்கங்கள் அதை பகுதி மற்றும் ஒத்த வழியில் மட்டுமே உணர்கின்றன என்றும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் ஆயர் தொண்டுக்கு பொறுமை மற்றும் புரிதல் தேவை என்றும் பாதிரியார்கள் மறுக்கவும் நிராகரிக்கவும் விலகவும் நீதிபதிகளாக மாற முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஒரே பாலினம் குறித்த கேள்விகளுக்கு போப் பிரான்சிஸ் ஓரின சேர்க்கையில் இருப்பது பாவம் என்றும் அதை குற்றம் என்று சொல்லுவதுதான் தவறு என்றும் கூறியிருந்தார். மற்றும் வாத்திகன் கோட்பாடில் ஒரே பாலினத்தை ஆசிர்வதிக்க மாட்டாது என்றும் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் தற்போது திங்கட்கிழமை அன்று ஒரே பாலின தம்பதிகளை போப் பிரான்சிஸ் ஆசிர்வதிக்க தயாராக இருப்பதாக வாத்திகன் வெளியிட்ட அறிக்கையால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.